இப்போ பர்ஸ் எப்படி தைக்கலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து சுடிதாரோட பிட்டு வச்சு தான் நான் பர்ஸ் தைக்க போகிறேன். பர்ஸுக்கு வந்து ஒரு கர்ச்சிப் அளவு கிளாத் இருந்தாவே போதும். இப்போ நாலு மூலையிலையும் நான் அட்டாச் பண்ணிவிட்டு அதை வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தை நான் வெட்டிக்க போகிறேன். நாலு சைடுமே நான் வந்து லைனிங்கு எப்படி அட்டாச் பண்ணுறோமோ அது மாதிரி அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ ஜிப்பு அட்டாச் பண்ண போகிறேன். ஜிப்பு வந்து டபுள் தையல் போட்டுக்க போகிறேன். டபுள் டபுள் ஸ்டிச் கொடுத்துட்டு அதை வந்து இன்விசிபிள் மாதிரி மறைச்சி நான் தைக்க போகிறேன். மெயின் கிளாத்தை வச்சு ஜிப்பை வந்து உள் சைடாக வச்சு நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். இன்விசிபிள்லாம் கொண்டு வரதுன்னா கிளாத்தை கொஞ்சம் மேலே தூக்கி ஜிப்புக்கு மேலே மறைச்சி ஜிப்போட கிளாத்தில் வந்து ஸ்டிச்சிங் போட்டோமா நம்மளுக்கு இன்விசிபிள் ஜிப்பாக வரும். இன்னொரு சைடும் அதே மாதிரி ஜிப் போ ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஜிப்பு இருக்கிற சைடு மட்டும் விட்டு மூணு கார்னரும் நான் ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு டபுள் ஸ்டிச் தான் இதுவும் பண்ணுறேன். பண்ணி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கீழே கார்னர் வந்து எடுத்துட்டு ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதே மாதிரி ஜிப்பு இருக்கிற கார்னர்லேயும் எடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிக்க போகிறோம். இப்போ ஜிப்போட கார்னரில் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பர்ஸ் பவுச் ரெடி ஆயிடுச்சு.